உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
நல்லா தான் படிச்சிட்டு இருந்தான், ஆனா இப்ப சரியா படிக்கிறது இல்ல. அது எதனால, இதுக்கு காரணம் என்னவா இருக்கும்?
நீர்நிலையில் இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரரை பிடிக்கணும். கோயிலே தண்ணிக்குள்ளே இருக்கும், நீங்கள் இடுப்பு தண்ணிக்குள்ளே தான் கோயிலுக்குள்ளே சுற்றி வரணும்.
தென்மேற்கு வந்து பாதிக்கப்பட்டா மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிற.
அப்போ இந்த செவ்வாயும் சனியும் சேர்ற அந்த கார்னர் தான் நிருதின்னு பேர். இந்த இடம் பாதிக்கப்பட்டால் நூறு சதவீதம் அந்த வீட்டில் வாழ முடியாது. வாஸ்து பார்க்க போகும்போது அந்த அந்த தென்மேற்கு மூலை கார்னர் கட் பண்ணி கட்டியிருக்காங்க பில்டிங்கை. யாருக்கா தலையில் சர்ஜரி வந்துச்சானே என் ஒய்ஃபுக்கு பண்ணிடு சார். அதே மாதிரி ஒரு கிரகத்துக்கு ஆப்போசிட்ல ஒரு கிரகம் செயல்படும். அப்போ அங்கே செவ்வாய் பாதிச்சா அங்கே சுக்கிரனை பாதிக்கும். செவ்வாய்க்கிழமை அன்று நம்ம திருவண்ணாமலையில் செந்தூர விநாயகர் அவரை வழிபாடு செஞ்சு கோயிலை விட்டு ஆட்டோவில் வாங்க. நிருதிலிங்கத்திலிருந்து கிரிவலம் ஆரம்பிங்க.
ம், ம், ம்.
ஆப்போசிட்டாக நெறி திருப்பி நிருதிலிங்கத்திலேயே கிரிவலம் முடிங்க.
நிறைய வங்கிகள்ல வந்துட்டு அக்கௌண்ட் ஓபன் பண்ணி வச்சிருப்பாங்க. என்கிட்ட எதுல கேட்டாலுமே வந்து பணம் வைக்க முடியல, சேரல அப்படின்னு சொல்லுவாங்க.
முதல்ல வந்து அவங்களுடைய தசாபுக்தி சரியாக இருக்கணும். அந்த தசாபுக்தி சரியாக இல்லை அப்படின்னா சேமிக்க விடாது.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு புவனேஸ்வரியின் அன்பான வணக்கங்கள். முக்கிய நிகழ்வுகளை உடனுக்குடன் குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிஞ்சுக்க ஆதன் செயலியை இப்பவே டவுன்லோட் பண்ணுங்க. இன்னைக்கு நம்முடைய சிறப்பு விருந்தினராக கலந்திருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா கோவை ஸ்ரீ pandit vijay அவர்கள் தான் நம்முடைய இணைஞ்சிருக்காங்க. முதல்ல அவங்கள வரவேற்றலாம். வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். சொல்லுங்கம்மா.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கு சார். தொடர்ந்து உங்களோட பதிவுகளை பார்க்கறதுக்காக நேயர்கள் எல்லாருமே ரொம்ப ஆர்வத்தோட இருக்காங்க. அதே மாதிரி இந்த பதிவுல நீங்க என்ன சொல்ல போறீங்க அப்படின்ட்டு ஆர்வத்தோட காத்துட்டு இருக்காங்க. இதுல என்னோட முதலாவது கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆஹ் மாணவர்கள் சைட்ல பார்த்தோம்னா மாணவர்கள் வந்து ஒரு சில பேர் வந்து நல்லா படிச்சிட்டு இருந்திருப்பாங்க. ஆனா அவங்களோட பெற்றோர்கள் வந்து நல்லா தான் படிச்சிட்டு இருந்தான், ஆனா இப்ப சரியா படிக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி நிறைய கேட்டிருப்போம். அது எதனால, இதுக்கு காரணம் என்னவா இருக்கும்?
அம்மா, பொதுவாக வந்து ஒரு ஜாதகத்தில் ஆறு இப்போ ஒரு டென்த் வரைக்கும் நல்லா படித்தாங்க, ப்ளஸ் ஒனில் சரியாக படிக்கலைங்க, ப்ளஸ் டூ வரைக்கும் நல்லா படித்தா காலேஜில் சரியாக படிக்கலைங்க, இப்படி சொல்லுவாங்க.
ம் ம்
பொதுவாக ஒன்பது கிரகங்களும் வந்து நன்மையும் செய்யும் தீமையும் செய்யும். இதில் வந்து ஒரு ஜாதகத்தில் இவங்க தான் நன்மை செய்வாங்க, இவங்க தான் தீமை செய்வாங்க அப்படிலாம் லாஜிக் கிடையாது. அப்போ அந்த ஜாதகத்தில் ஒரு ஒரு ஜாதகத்தில் புத்தி நடத்தக்கூடிய கிரகத்துக்கு அஞ்சாம் இடத்துல அது நீர் வீடாக இருக்குது.
ம் ம்
அங்கே சூரியனும் சந்திரனும் சேர்ந்துருக்கு. அதை சனியும் பார்க்குது, கேதுவும் பார்க்குது. ஒரு புத்திநாதனுக்கு அஞ்சாம் இடம் இப்படி இருக்குன்னு பார்க்கணும். அஞ்சுக்கு அஞ்சு பாவகத் பாவகா, பாவத் பாவகான்னு அதுக்கு பேர்.
ஓகே.
அப்போ புத்திநாதனுக்கு அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல சந்திரனும் சூரியனும் சேர்ந்து கிடக்கு.
அப்போ அங்கே அஞ்சு கூடிய சந்திரனும் பலமாக இருக்கார், சூரியனும் பலமாக இருக்குது. மீனத்தில் மீனத்தில் உட்காந்து ஒரு கிரகம் புத்தி நடத்துது. அப்போ மீனத்துக்கு அஞ்சாம் இடம் எது? கடகம்.
ம்.
சரியா? அங்கே போய் சூரியனும் சேர்ந்துருச்சு, சந்திரனும் சேர்ந்துருச்சு, சனியும் கேதுவும் சேர்ந்து பார்க்குது. சனியும் பார்க்குது, கேதுவும் பார்க்குது. சார் இந்த புத்தி வந்ததுலேருந்து படிக்க தடையா சார்? ஆமாம் சார், புத்தி வந்ததுலேருந்து படிக்க தடை. அது புத்தி பெரிய புத்தி. அப்போ நான் என்ன சொன்னேன்னா, சார் இதுக்கு வந்து என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீர்நிலையில் இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரரை பிடிக்கணும்.
அர்த்தநாதீஸ்வரர்.
எனக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச அர்த்தநாரீஸ்வரர் எங்கே இருக்கார்? திருச்செங்கோட்டில் இருக்கார், மலை மேலே இருக்கார்.
ம்.
அந்த அர்த்தநாரீஸ்வரர்னு சொன்னோடனே சார் ஐயா மலை மேலே இருக்கல, அது திருச்செங்கோடா சார்? திருச்செங்கோட்டில், இது வேற இடத்துல இருக்குது. அப்போ இங்கே நீர்நிலையில் இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் பார்க்கணும்.
ஓகே.
அங்கே போய் அது அது அங்கே ஃபுல்லாக எல்லாமே தண்ணிக்குள்ளே தான் இருக்கும். கோயிலே தண்ணிக்குள்ளே இருக்கும், கோயிலே தண்ணிக்குள்ளே தான் இருக்கும். நீங்கள் இடுப்பு தண்ணிக்குள்ளே தான் கோயிலுக்குள்ளே சுற்றி வரணும்.
ஓ. ஆ, ஆ, ஆ.
அப்போ அந்த அர்த்தநாரீஸ்வரரை பார்க்கணும். அது சனிக்கிழமை, திங்கக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, இந்த சனி ஞாயிறு திங்கள் மூணு நாள் வழிபாடு செய்யுங்க. அல்லது மூணு நாளைக்கு அவருக்கு நெய்வேத்தியத்துக்கு ஏதாவது பணம் கொடுத்துட்டு ஒரு நாளாவது பிரார்த்தனை செஞ்சுட்டு வாங்க, அதுலேருந்து படிக்க தடையில்லாமல் படிப்பார்.
ஓகே.
அர்த்தநாரீஸ்வரர் தண்ணிக்குள்ளே வச்சுருக்கேன், நெருப்பு தத்துவத்துக்கு வச்சுருக்கேன், பூமி தத்துவத்துக்கு வச்சுருக்கேன், மலை தத்துவத்துக்கு வச்சுருக்கேன், காற்று தத்துவத்துக்கு வச்சுருக்கேன்.
<laughs>
காற்று தத்துவத்துக்கான கோயில் இருக்குது அர்த்தநாரீஸ்வரர், நீர் தத்துவத்துக்கான கோயில் இருக்குது, நெருப்பு நெருப்பு ராசி தத்துவத்துக்கான கோயில் இருக்குது, நிலராசிக்கு தத்துவ தத்துவத்துக்கான அர்த்தநாரீஸ்வரர் இருக்கார்.
ஓகே.
இத்தனை அர்த்தநாரீஸ்வரர் கோயில் வச்சுருக்கேன்.
ம், ம். ஓகே.
இது நான் பெருமைப்படுத்திக்கலாம் இல்லை, பிரபஞ்சம் கொடுத்துச்சு கொடுக்குறேன், அவ்வளோதான்.
கண்டிப்பா சார். ஏன்னா இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதே பெரிய விஷயம்.
என்ன இப்படிலாம் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி சொல்லி அவங்க பிரச்சனை சால்வ் ஆயிருக்கு.
ம். ஓகே.
தண்ணிக்குள்ள அர்த்தநாரீஸ்வரர் கோயில் எங்கே கண்டுபிடிச்சிருக்கீங்க சொல்லுங்க?
அதான் எனக்கு தெரியல. நானே உங்ககிட்ட கேட்கலான்னு இருந்தேன்.
அர்த்தநாரீஸ்வரர்னால திருச்செங்கோடு எல்லாருக்கும் தெரியும்.
அதான் எங்கன்னு தெரியல.
காற்று தத்துவத்துக்கும் கோயில் இருக்கு. எந்த ராசியில எந்த ராசி மண்டலத்துல அர்த்தநாரீஸ்வரர் இருக்காருன்னு லாஜிக் இருக்கு.
ம், ம், ம்.
ஏமா இப்ப சொல்றது பூரா காப்பி அடிக்கிறாங்கம்மா, அதே வீடியோவை திருப்பி வெளியே வருதுமா, அதனால சொல்றது இல்லை, அவ்வளவுதான்.
<laughs> புரியுது, புரியுது. அப்படிங்களா? ஓகே.
இருக்கு, அப்ப இல்லாம நான் சொல்ல மாட்டேன்.
ஓகே. ம், ம். ஆனா ஒரு ஒருத்தர் ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும்னு சொல்றீங்க.
ஆமா, நெருப்பு ராசி தத்துவம் இருக்கு, நிலராசி தத்துவம் இருக்கு, மாறுபடுமா இல்லையா?
ம், ம். ஓகே.
அன்னைக்கு நம்ம நம்ம அந்த ஒவ்வொரு விஷயமும் நம்ம சொல்றதே திருப்பி வீடியோ வெளியே வருது. நம்ம என்ன சொல்றோமோ அதே விஷயத்தை பேசி வெளியே விடுறாங்க. அதனால என்ன, நம்ம கோயில் சொல்றதுல முடிவு பண்ணியாச்சு.
ஓகே.
கோயில் இருக்கு வாங்க. எப்படி இப்படி சொல்லிட்ட பிரச்சனை இல்லை.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
இல்லை என்ன இருக்கு, சத்தியமாக இருக்கிறது, சத்தியமாக இருக்கிறது. சில பேருக்கெல்லாம் சொல்லியிருக்கிறேன், சில பேருக்கு சொல்லியிருக்கிறேன். ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு பேருக்கும் எவ்வளோ சொல்லியிருப்பேன்.
ம், ம், ம்.
அவங்க ஜாதகத்தில் இருந்ததை வச்சு சொல்ல முடியும், இல்லாத இடத்துக்கு நம்ம சொல்ல முடியாதுல்ல.
நிச்சயமா.
நீர் தத்துவத்தோடு அதான் சொல்ல, நெருப்பு தத்துவமான அர்த்தநாரீஸ்வரர் இருக்கிறார். காற்று தத்துவமான ராசியில அந்த கிரகங்கள் சேர்க்கை இருந்தால் அதுக்கு தகுந்த அர்த்தநாரீஸ்வரர் இருக்கிறார்.
ம், ம்.
நெருப்பு ராசியில் இருக்கும் பொழுது அதுக்கு தகுந்த மாதிரியான இருக்குது. நல ராசியிலையும் அர்த்தநாரீஸ்வரர் கோயில் இருக்குது.
ம்.
ஒவ்வொன்றுக்கு தகுந்த மாதிரி இருக்குது. ஸோ அதை சொல்லி அது சக்ஸஸ் ஆகி நல்லா இருக்கார் இப்போ. ஸோ பரிகாரம் பொய்யெல்லாம் இல்லை, பரிகாரம் இருக்குது. கரெக்டாக உங்களுக்கு சொல்ல தெரியலன்னு அர்த்தம், அவ்வளோதான் விஷயம். பரிகாரம் இருக்குது, நூறு சதவீதம் இருக்குது, இல்லாமல் இல்லை. அப்படிலாம் ஒரு குருநாதர் எதிர்மறை பரிகாரம் கொடுத்து ஜெயிக்கலையா அவர்? பரிகார செம்மல் தான் அவரெல்லாம். எதிர்மறை பரிகாரம் தான் கொடுப்பாரு. எதிர்மறை பரிகாரம் சில கோயில்கள்லாம் அபூர்வமான கோயில்கள்லாம் சொல்லுவார், பிரச்சனை சால்வ் ஆயிரும். போய் அங்கே போய் ப சாமி கும்பிட்டுட்டு வாங்க, பின்னாடி ஒரு நாய் வரும், நாய்க்கு பிஸ்கட் வாங்கி போட்டு வாங்க சரியாகுன்னுவார். நாய்க்கு பிஸ்கட் வாங்கி போட்டு வாங்க சரியாகுன்னுவார். ஏன் இதே நான் சொல்லியிருக்கிறேன் ஒரு பரிகாரம், நான் சொன்ன பரிகாரம் அவர் வந்து அந்த படப்பை ஏரியாவில் இருக்காருன்னு நினைக்கிறேன்.
ம்.
அவர் இந்த அரசு சம்மந்தமான அந்த பேப்பர் மில்லோ எதுலேயோ ஒரு அந்த மாதிரியான ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறாருன்னு நினைக்கிறேன். அப்போ அவருக்கு வந்து என்ன நினைக்கிறேன்னா, தையல் மிஷின் வாங்கி வைங்க வீட்டில் சரியாகும்னு. தையல் மிஷின் வாங்கி வைங்க. இன்னொரு குருநாதர் அதே தையல் மிஷின் வாங்கி சொல் வாங்கி வைக்க சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த மிஷினோட பேர் வேறு, நான் வாங்கி வாங்கி வைக்க சொன்ன தையல் மிஷினோடைய பேர் வேறு.
ம்.
அது மீடியாவில் ஒரு சொல்லியிருக்காரு. அவர் ஜோதிடத்துறைக்கே சம்மந்தம் இல்லாதவர்.
ஓகே.
அவர் வந்து ராமா தையல் மிஷின் வாங்கி வைங்கன்னு சொல்லி சொல்லியிருந்திருக்கிறார், தையல் மிஷின் வாங்கி வைங்கன்னு. நான் வேற ஒரு மிஷின் வாங்கி வைங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ நான் காப்பி அடிக்கிறது என்னுடைய லைஃப்பில் இல்லை. என் நான் என் வீடியோ யார் வீடியோ காப்பி அடிச்சு வராது. இந்த திதி யோகம் கரணம் இதுகளை பற்றி நான் பேசவே மாட்டேன். நான் அப்படி பரிகாரம் கொடுத்தாலும் அது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். என் வீடியோ காப்பி அடித்து நிறையா வீடியோ வரும், வந்தால் வர பற்றி எனக்கு ஒன்றும் கவலை இல்லை. ஆனால் சொல்லிட்டுல செய்யணும். அதை இன்னொருத்தர் பேசியிருக்காரு.
கண்டிப்பா.
இப்போ நான் சொல்கிறேன் தையல் மிஷின் பரிகாரம் நான் சொல்லியிருக்கேன்.
ம்.
ஆனால் நான் சொன்ன பிராண்டே வேறு, அவர் சொன்ன பிராண்டு வேறு. நான் அந்த காரணக்கார இந்த ஜாதகத்தில் இது இப்போ இந்த பிரச்சனை சால்வ் ஆகும், இப்போ அவருக்கு வேலை கிடைக்கணும், வேறு வழி இல்லை, இது செய்யுங்கன்னு சொல்லி அப்பயுமே அவர்கிட்ட சொன்னது இன்னொரு குருநாதர் சொன்னது, இன்னொரு குருநாதர் இல்லை மீடியாவில் ஏன் சொல்கிறேன், இன்னொரு குருநாதர் சொன்னது.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆனால் அவர் இந்த நேம் வந்து சொல்லியிருக்கிறாரு, நான் இந்த நேம் தாங்க நீங்கள் வாங்கி வைக்கணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அஞ்சாம் இடம் தான் மகிழ்ச்சிக்கான பாவகம், சரியாம்மா? மூணாம் இடம் தான் தைக்கிறது, சரியா?
ம்.
மூணாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் அஞ்சாம் இடத்தில் அமர்ற. மூணுங்கிறது முயற்சி, மூணுங்கிறது இன்டர்வியூ, மூணுங்கிறது தையல், மூணுங்கிறது தையல், மூணுங்கிறது தையல். அஞ்சுங்கிறது என்ன? உல்லாசம். அஞ்சுங்கிறது ஹாப்பி, மகிழ்ச்சி. ஆறுங்கிறது வேலை. இதெல்லாம் போய் கேதுவோட நட்சத்திரத்தில் இருக்குது.
ஹேப்பி மிஷின் வாங்கி வைங்கன்னு நான் சொன்னேன்.
ஓகே.
சரியா? ஹேப்பி தையல் மிஷின் அது யூஸ் ஆகும் வீட்டில். யாருக்கா தைக்க தெரியுமா? என் ஒய்ஃபுக்கு தைக்க தெரியும் சார். சரி வாங்கி போடுங்க, தைக்க சொல்லுங்கள். நீங்கள் அது அதுக்கான முயற்சி செய்யுங்க. ஹேப்பி மிஷின் எங்கே கிடைக்கும்? அப் திருச்சி ஏரியாவில் அதிகமாக கிடைக்கும். லொக்கேஷனும் சொல்லியாச்சு. அந்த ஏரியாவில் தான் ஹேப்பி மிஷின் அதிகமாக இருக்கும். அதை வாங்கி போடுங்க. எந்த மிஷின் எங்கே கிடைக்குன்னு எனக்கு தான் தெரியும்.
<laughs> ஓகே.
ஏன்னா டெய்லரிங் ஃபீல்டில் இருந்தாலும் நான். ஸோ அதை நீங்கள் வாங்கி வைங்கன்னு சொல்லி அது வாங்கி வச்சதுக்கப்புறம் என்ன சார் வேலை கிடச்சிச்சு சார், வாங்கி நாலா நாள் அஞ்சு நாள் வேலை கிடச்சுனார். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது. அவங்க ஜாதகத்துக்கு வரதான் பரிகாரம்.
சார், இப்போ வாஸ்துலே பார்த்தீங்கன்னா, அ நெறைய சொல்றாங்க. இந்தந்த மூலைகள் வந்து பாதிக்கப்பட்டா வந்து அ பயங்கரமா அது வந்து நமக்கு அஃபெக்ட் பண்ணும் அப்படிங்கிற மாரி சொல்றாங்க. அதுலயும் குறிப்பா அந்த தென்மேற்கு வந்து பாதிக்கப்பட்டா மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறாங்க. அது உண்மதானா?
அது உண்மைதாம்மா. இப்போ உதாரணமாக சொல்கிறதா இருந்தால் தெற்குக்கு அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா யமன், செவ்வாய்.
ம்.
மேற்குக்கு அதிபதி சனி. இது ரெண்டு சந்திக்கிற கார்னர் ராகு. இது ரெண்டு சந்திக்கிற கார்னர் ராகு.
ஆ.
அப்போ இந்த செவ்வாய் சனிங்கிறது விபத்து, சர்ஜரி. ராகுவும் சர்ஜரிக்கான ஒரு காரக கிரகம். மேற்கு அதிபதி யார்? நவகிரகத்தில் நீங்கள் மேற்கு போய் பாருங்கள், சனி தான் இருப்பார்.
ம், ம்.
தெற்கு யாருன்னு பா செவ்வாய் இருப்பார். அப்போ அந்த செவ்வாயும் சனியும் சேர்ற அந்த கார்னர் தான் நிருதின்னு பேர். நைருதி, நிருதின்னு பேர்.
நைருதி மூலை அப்படின்னு.
நைருதி மூலை. நம்ம எங்கள் தென் மாவட்டத்தில் கன்னி மூலைன்னுவாங்க.
ம்.
சரியா? அந்த ரெண்டு சந்திக்கிற கார்னர் ராகு. இந்த இடம் பாதிக்கப்பட்டால் நூறு சதவீதம் அந்த வீட்டில் வாழ முடியாது.
ஓகே.
கடுமையான போராட்டம் இருக்கும். அதாவது ஒன்று தொழில் நல்லா இருக்கும், ஹெல்த் பாதிக்கும், இல்லை பெரிய கடன் இருக்கும், இல்லை விபத்து சர்ஜரி நூறு சதவீதம் உண்டு. வாஸ்து பொய்ன்னு இருக்கவங்க போய் வேணா வாழட்டும், நான் வேணால் சாவி தர்றேன், போய் குடியிருக்கட்டும் அந்த வீட்டில்.
ம்.
கடுமையாக பாதிக்கும். வாஸ்துங்கிறது நூறு சதவீதம் உண்மை. நான் ஜாதகத்தோடு இணைச்சி சொல்கிறேன், அவ்வளோதான் விஷயம். ஜாதகத்தோடு இணைச்சி சொல்லிட்டு இருக்கேன் வாஸ்து. அப்போ இந்த மாதிரி கிரகங்கள் இருந்தால் அந்த மாதிரி பாதிக்கும். ஒரு அம்மா அன்னைக்கு ஒரு மணி நேரம் பாடா படுத்திருச்சு. டெட்டு எண்டுங்கிற இல்லை, எங்கள் வீடு டெட்டு எண்டு இல்லைங்குது.
ம், ம், ம்.
எங்கள் வீடு டெட்டு எண்டே கிடையாது சாருங்குது. கடைசி முட்டுச்சந்தான்னு கேட்டால் ஆமாம் முட்டுச்சந்து தான் எங்கள் வீடுங்குது.
ம். <laughs>
ரெண்டுக்கு அதானமா அர்த்தம். ஏன்னா அது ஜாதகப்படி அது டெட் எண்டில் இருக்கணும், அது முட்டுச்சந்தில் இருக்கணும். வேற அதுக்கு அந்த அந்த மாதிரி இல்லவே இல்லைங்குது. கடைசி பட்டா அடுத்த வீடு தான் டெட் எண்டுங்குது. ஏம்மா அந்த வீதியே டெட் எண்டு தானம்மா, எங்கள் வீடு இல்லைங்குது அந்தம்மா.
அது தெரியலமா.
தலை சம்மந்தமாக பாதிச்சதான் கேட்டால் ஆமாம் தலையில் சர்ஜரி பண்ணிச்சு. வடக்கு மூளை பாதிச்சா கலையில் கண் தலை தலை சார்ந்த பாதிப்பு கண்டிப்பாக உண்டு, ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்டு.
ம்.
அப்போ இதெல்லாம் கேட்க அவங்க இல்லைங்கிறாங்க. அப்போ இந்த தென்மேற்கு மூலை நான் எப்போ சொல்கிறேன்னா ஒரு பதினஞ்சு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, பன்னெண்டு பதிமூணு வருஷம் இருக்கும். அவர் சிவகாசியை சேர்ந்தவர், ஆப்செட் வச்சிருக்கிறாரு கோயம்புத்தூரில் நூறு அடி ரோட்லேயோ கிராஸ்கட் ரோடு எங்கேயோ ஆவாரம்பாளையம் பகுதின்னு நினைக்கிறேன்.
ஓகே.
ஒரு பதிமூணு வருஷம் இருக்கும்.
ஆப்செட் வச்சுருந்தார் சிவகாசிக்காரர், அது ஒரு அண்ணாச்சி அவர். அவர் வீட்டுக்கு நான் வாஸ்து பார்க்குறக்கா போகிறேன், பதிமூணு வருஷம் இருக்கும். அப்போ நான் வாஸ்து பார்க்க போகும்போது அந்த அந்த தென்மேற்கு மூலை கார்னர் கட் பண்ணி கட்டியிருக்காங்க பில்டிங்கை. அந்த கார்னரை இப்படி கட் பண்ணியிருக்காங்க, ஸ்லைஸ் மாதிரி கட் பண்ணியிருக்காங்க.
ம் ம்.
சார் யாருக்கா தலையில் சர்ஜரி வந்துச்சானே, என் ஒய்ஃபுக்கு பண்ணியிருக்கு சார்.
ஓகே.
எங்கள் ஒய்ஃபுக்கு பண்ணியிருக்கு சார். திருப்பி ஒரு சர்ஜரி வந்துச்சானே, திருப்பி ஒருக்கு வந்துச்சு சார். ஏன்னா நான் மொதல் படித்ததே வாஸ்து தான்,
ம் ம் ம்.
மொதல் படித்ததே வாஸ்து தான். என்னுடைய குருநாதர் திரு ஜோசப் சுந்தரராஜ் ஐயா, அவர் தான் எனக்கு முதல்ல கற்றுக் கொடுத்ததே வாஸ்து தான், வாஸ்து தான். இந்த வா அன்னைக்கு அந்த வாஸ்துவும் ஜோதிடத்தையும் எனக்கு அன்னைக்கு தெரியாது, நாலேஜ் இல்லை. அப்போ அந்த அப்போ நான் அதை கேட்குறேன். கேட்கும்போது பதினஞ்சு வருஷம் இருக்கும் அது. ஆமாம் சார், தலையில் ஆப்ரேஷன் திருப்பி வந்துச்சானே, திருப்பி ஆப்ரேஷன் சார். ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு. அதே மாதிரி ஒரு கிரகத்துக்கு ஆப்போசிட்டில் ஒரு கிரகம் செயல்படும். இப்போ உதாரணமாக செவ்வாய் வீட்டுக்கு நேரம் ஆப்போசிட்லேயும் சுக்கிரன் வீடு, சுக்கிர வீட்டுக்கு நேரம் ஆப்போசிட்லேயும் செவ்வாய் வீடு.
ம்.
அப்போ அங்கே செவ்வாய் பாதிச்சா அங்கே சுக்கிரனை பாதிக்கும். கரெக்டாக இல்லையா? ஒரு கண்ணில் அடிச்சா இன்னொரு கண்ணு கலங்குமா இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
ஒரு கண்ணில் காயம் பட்டுருச்சு, இன்னொரு கண்ணு அழுகுமா அழுகாதா? சொல்லுங்க, கண்ணு கலங்குமா கலங்காதா?
கலங்கும் சார்.
அப்போ ஒரு ஒரு விசைக்கு ஒரு எதிர் விசை உண்டு.
ம் ம்.
அப்போ அங்கே செவ்வாய் பாதிச்சா அங்கே ஒன்று அவங்க ஒன்று இவரை பாதிக்கணும், இவருக்கு தொழில் இல்லை.
பொதுவா அந்த பாதிப்பு யார் போனாலுமே இருக்குமா சார்?
அம்மா செவ்வாங்கிறது கணவர், சனிங்கிறது தொழில், ராகுங்கிறது போராட்டம். இவருக்கு தொழில் இல்லை. பொண்ணு மருத்துவர், பொண்ணு டாக்டரு, மாப்பிள்ளை இல்லை, சம்மந்தம் பண்ண முடியல. செவ்வாய் வீடு மொதல் வீடு மேசம், அதுக்கு நேரம் ஆப்போசிட் சுக்கிரன் வீடு துலாம் வீடு.
ம் ம்.
சம்மந்தி வரல, பிள்ளை கல்யாணம் பண்ண முடியல. அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, எனக்கு லோன் போட்டு தானே இன்னைக்கு படிக்க வச்ச. அது அண்ணாச்சிகளுக்கு அது கௌரவ பாதிப்பு. அந்த பொண்ணு சொல்லுது, என்னை லோன் போட்டு தானே படிக்க வச்சிங்க, நீங்களா படிக்க வச்சிங்க, லோன் வாங்கி தானே படிக்க வச்சிங்க, எனக்கு என்ன நீங்கள் சேர்த்து வச்சிங்க?
சரி. ம்.
அவங்க அண்ணாச்சிகளை நகை ஏகப்பட்ட நகை போடணும், நூறுரூவா இரநூறுவா நகை போடணும். அப்படியே அவர் என்ன சரின்னு தெரியல அண்ணாச்சி அப்படின்னு அப்படி புலம்புறாரு அவர். அண்ணாச்சி இந்த போல அந்த கார்னரை சரி பண்ணுங்க, இந்த கார்னரை சரி பண்ணுங்க. அதே மாதிரி அன்னைக்கு எனக்கு பரிகாரம் சொல்ல எனக்கு தெரியாது, அன்னைக்கு எனக்கு அவ்வளோ தூரம் பரிகாரம் சொல்ல தெரியாது, எதாக இருந்தாலும் ஓப்பனாக பேசுகிறாள் நான்.
ம் ம்.
அதே மாதிரி ஒரு ஜாதகம் சமீபத்தில் ஜாதகத்தை வச்சு இப்போ கண்டுபிடிச்சிடலாம். கண்டுபிடிச்சி இந்த மாதிரி பிரச்சனை இருக்கானே, ஆமாம் சார், அது சரியே செய்ய முடியாது சார், எங்களை செய்ய விட மாட்டேங்குது சார். இப்போ நான் என்ன சொன்னேன், சரி செய்ய விட மாட்டேங்குது, பணம் வேணும் சார், அதை இடித்து எல்லாம் பூராத்தையும் எல்லாத்தையும் மாற்றணும் சார், படிக்கட்டு இடிக்கணும் எல்லாத்தையும் மாற்றணும்.
ம்.
சரி அப்போ என்ன பண்ணுங்கன்னா, செவ்வாய்க்கிழமை அன்று திருச்சி நம்ம திருவண்ணாமலையில் செந்தூர விநாயகர் அவரை வழிபாடு செஞ்சு கோயிலை விட்டு ஆட்டோவில் வாங்க, வெளியில் வாங்க, நிருதிலிங்கத்திலிருந்து கிரிவலம் ஆரம்பிங்க.
ம் ம் ம்.
ஆப்போசிட்டாக நெறி திருப்பி நிருதிலிங்கத்திலேயே கிரிவலம் முடிங்க. அண்ணாமலையரெல்லாம் பார்க்காதீங்க, ஏன்னா அந்த ஜாதகத்தில் சூரியன் சம்மந்தம் வரல அந்த இடத்துல.
ஓகே.
அண்ணாமலையரை பார்க்க வேண்டாம், உள்ளே போங்க, செந்தூர விநாயகரை கும்பிடுங்க.
நிருதிலிங்கத்துலேருந்து ஆப்போசிட்டில் நிரு கிரிவலம் வந்து நிருதிலிங்கத்திலே முடிங்க. இது மட்டும் செய்யுங்க போங்க. ஏதாவது ரோலிங் ஆகும், ஏதாவது ஒரு பணம் கிடைக்கும், அதை இடித்து ஆல்டர் பண்ணிக்கலன்னா பண்ண விடாது போங்க. எப்பயுமே தொலைச்ச இடத்துல தான் பொருளை தேடணும், சம்மந்தம் இல்லாமல் போய் எங்கேயும் தேட முடியாது.
கண்டிப்பா சார்.
அது சொல்லி அவங்க அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பணம்லாம் ரெடி பண்ணி அது இதுன்னு பண்ணி இடித்து ஆல்ட்ரு பண்ணி இப்போ அவங்களுக்கு நல்லா இருக்காங்க.
ஆ.
அதில் ரெண்டு பேர் அவங்க வீட்டில் ஸ்ட்ரோக்குமா, ரெண்டு பேர் ஸ்ட்ரோக்கு.
ஓகே.
ஒருத்தர் ஈஸி சேர்லேயே இப்படி படுத்துக்கிட்டு இருக்காரு, ஒரு அம்மா படுத்த படுக்கையாக கிடக்கு.
ம், ம், ம்.
ஒரு அம்மா இப்போ இல்லை, அவங்க இறந்துட்டாங்க. ஒரு அம்மா அவருக்கு கொஞ்சம் ரெக்கவரி ஆகி இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வெளியில் வந்து நடைபயிற்சி பண்ணிகிட்டு இருக்கார் அந்த பெரியவர். இது மாற்றின மாற்றிய பிறகு நம்ம மாற்றலை, அவங்க கிரகம் நம்ம ரூபத்தில் வந்து சொல்லி மாற்றம் பண்ணியிருக்கு.
ஓகே.
அவங்களுடைய தசாபுத்தியும் அப்படித்தான் இருக்கும்.
ம், ம்.
அவங்க தசாபுத்தியும் அப்படித்தான் இருக்கும், கிரகமும் அப்படித்தான் இருக்கும், அவங்களுடைய கட்டமும் அப்படித்தான் இருக்கும். நீங்கள் எத்தனை பேர் என்னமோ சொல்லி வாசு சொல்லி மாற்றாமல் இருக்காங்க. ஏ ஏம்மா பரிகாரம் சொல்கிறதே செய்யா செய்ய மாட்டாங்கம்மா. அது இப்படி செய்யவா அப்படி செய்யவா, ஐயோ ஐயோ படா படுறேன், ஐயோ ஐயோ.
அதுல ஆயிரம் குழப்பங்கள் வரும். <laughs>
அதாவது இந்த பொருளை எத்தனை மணிக்கு உடைக்கணும், எத்தனை மணிக்கு உடைக்கணும், ஆனால் இந்த கிழமைக்கு உடைங்க, சாப்பிட்டு உடைக்கவா சாப்பிடாம உடைக்கவா, இப்படிலாம் கேள்வி வரும். ஸோ அப்படிலாம் சொல்லி அவங்களுக்கு மாற்றம் செய்திருக்கிறது.
ஓகே.
பரிகாரம் அப்படித்தான் இருக்குது.
இப்போ ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா, நிறைய வங்கிகள்ல வந்துட்டு க அக்கவுண்ட் ஓப்பன் பண்ணி வச்சிருப்பாங்க. ஆனா என்ட்ட எதுல கேட்டாலுமே வந்து பணம் வைக்க முடியல, சேரல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவங்க எந்த பேங்க்ல வந்துட்டு அக்கவுண்ட் வச்சா நல்லா இருக்கும்?
ஒரு ஜாதகத்தில் இவங்க ஜா எல்லா கிரகமும் அடி வாங்கிருச்சு, சனி செவ்வாய் ராகு தான் வலுத்து உட்காந்துருக்கு. அப்போ இந்த பேங்கில் வச்சுக்கலாம், அதில் எல்லாம் வச்சேன் சார், உனக்கு டிரான்சாக்ஷனே ஒன்றும் ஆகலை சார். முதல்ல வந்து அவங்களுடைய தசாபுக்தி சரியாக இருக்கணும். அந்த தசாபுக்தி சரியாக இல்லை அப்படின்னா சேமிக்க விடாது. எவ்வளோ வந்தாலும் விரயமாயிரும், எவ்வளோ வந்தாலும் விரயமாகும், கடுமையாக பாதிக்கும், கடனாளியாக்கும்.
ம், ம்.
ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொரு புத்திக்குமே பரிகாரம் இருக்குது. இந்த புத்திக்கு என்ன செஞ்சால் சரியாகும், இந்த திசைக்கு என்ன செஞ்சால் சரியாகும், லாஜிக் இருக்குது. எல்லாமே மேக்சிமம் கோயில் அல்லது எதிர்மறை, இப்படிதான் என்னுடைய பரிகாரம். அப்போ அடி விழுகாமல் காப்பாற்றுறது பெரிய விஷயம் இல்லையா?
கண்டிப்
இப்போ ஒரு தப்பு பண்ணியாச்சு, இன்ஸ்பெக்டர் தெரிஞ்சவர், பத்து ப பத்து பக்கத்தில் பக்கத்து வீட்டுக்காரரு பொண்ணை அடிக்க செய்வார். யோ உனக்கு அறிவு இருக்கா, நீ ஏன் போய் செய்வாரா இல்லையா? தெரிஞ்ச முகமாக இருக்கனால அடிக்க மாட்டாங்க. தெரியாத முகம் தான் டம்மு டம்முன்னு அடி விழுந்துருமா இல்லையா? அப்போ தெரிஞ்ச முகம் தான் பரிகாரம். அதே மாதிரியே நமக்கு ஏற்கனவே அந்த ஜாதகத்தில் அவங்கள தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அதுலேருந்து தப்பிச்சுக்கலாம்.
ம்.
கஷ்டம் வரதான் செய்யும், ஆனால் அதுலேருந்து தப்பிக்கலாம். அப்போ இவங்களுக்கு ஜாதகத்தில் அவங்களுக்கு எந்த இடத்துல பணம் வருங்கிற லாஜிக் இருக்குது, எப்போ பணம் வரும்னு லாஜிக் இருக்குது, எந்த வயசில் காசு வரும்னு லாஜிக் இருக்குது.
ம். ம்.
ஒரு ஜாதகத்தில் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு அறுபது வயசு வரைக்கும் பெரிய போராட்டம் தான்.
நீங்கள் அறுபது வயசு வரைக்கும் வாங்க, அறுபது வயசுக்கு அப்புறம் வாங்க, அதுக்கிடையில் நீங்கள் வராதீங்க. என்ன செஞ்சாலும் உங்கள் ஜாதகத்தை சரி செய்ய முடியாது. அப்படி சரி செய்ய முடியாத ஜாதகம் நிறையா இருக்குமா? நூறு சதவீதம் இருக்குது. சரியே செய்ய முடியாத ஜாதகம் நிறையா இருக்குது. இப்போ இவங்க எந்த பேங்கில் அக்கௌண்ட் வச்சாலும் இவருக்கு நே நேரம் நல்லா தான் இருக்குது. எந்த பேங்கில் அக்கௌண்ட் வச்சாலும் இந்த டிரான்சாக்ஷன் வரலை. அப்போ அவர் ஜாதகத்தில் சனி செவ்வாய் ராகு, சார் போஸ்ட் ஆஃபீஸ்லேயே அக்கௌண்ட் வைங்க போங்க சார், பெரிய பணங்கள்லாம் டிரான்சாக்ஷன் பண்ணி ரெண்டு உங்கள் வயிறு உங்கள் அக்கௌண்ட்டு உங்கள் ஒய்ஃபுக்கு நாலு பேருக்கு அங்கே வச்சுக்கோங்க.
ம்.
இப்போ தான் போஸ்ட் ஆஃபீஸில் ஏடிஎம்ல வர வந்து ஆல்ரெடி வந்துக்கிட்டு இருக்குது.
ஆமா, ஆமா. வந்துட்டு.
ஸோ அதில் ஆன்லைனில் டிரான்சாக்ஷன்லாம் வந்துடும்னா செய்யுங்கன்னு சொல்லி போஸ்ட் ஆஃபீஸுக்கு வச்சதுக்கப்புறம் தான் இப்போ அவருக்கு நல்ல டிரான்சாக்ஷன் போயிட்டுருக்கு. அதுக்கு சனி செவ்வாய் ராகு காம்பினேஷன்.
ம்.
போஸ்ட் ஆஃபீஸுக்கு அக்கௌண்ட்டுக்கு சனி செவ்வாய் ராகு தான் காம்பினேஷன். அப்போ அந்த ஜாதகத்தில் சனி செவ்வாய் ராகு இருக்கு. அவர் நிறைய பேங்க் கட்டு எல்லாத்துலேயும் வச்சுட்டேன் சார், எனக்கு தெரிஞ்சு எதுலேயுமே சரியாகலை சார். சரி இப்போ இதுலேயே செய்யுங்க, இது செய்யுங்க சரியாகும் போங்க. அதை செஞ்சதுக்கப்புறம் அவருக்கு சக்ஸஸ் ஆகி இப்போ ஓரளவுக்கு போயிட்டுருக்கு, பிஸ்னஸ் போயிட்டுருக்கு, டிரான்சாக்ஷன் ஆகுது சார், எனக்கு நல்லா இருக்குது அப்படிங்கிறாரு.
ம்.
சரியா? ஸோ இப்படிலாம் இருக்குது, வித்தியாசமாலாம் சொல்லியிருக்கேன்.
சார், இவ்வளோ நேரம் வந்து நாங்க கேட்ட கேள்விகள் எல்லாத்துக்கும் வந்துட்டு ரொம்ப அமைதியா அண்ட் வந்து ரொம்ப தெளிவான விளக்கங்கள் நீங்க கொடுத்திருந்தீங்க. மக்களுக்கு ரொம்ப ஒரு பயனுள்ள ஒரு தகவல் அப்படின்னே சொல்லலாம். மறுபடியும் இதே மாதிரி சந்திக்கலாம். நன்றி.
நன்றிம்மா, வணக்கம்மா, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.